வணக்கம். இந்தியான் செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி நாங்கள் செய்தி காணோட்டத்திற்குள் செல்லலாம், வாருங்கள். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்கவிருப்பது எந்த விடயத்தை பற்றி என்று சொன்னால், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் அண்மையிலே ஊடகங்களுக்கு ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அது என்ன விடயம் என்று சொன்னால், இலங்கையின் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த, அதாவது திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற நபர்கள் 7 பேர் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் சரணடைவதற்கு தயார் என்று அறிவித்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். சரணடைந்து புனர்வாழ்வின் பின்னர் அவர்கள் விடுவிக்கப்படலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இன்றைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள், அதாவது இன்று 10ஆம் தேதி நவம்பர் மாதம் அன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தது என்ன விடயம் என்று சொன்னால், இவர்கள் கைது செய்யப்படாமல், இவர்கள் சரணடைந்தவர்கள் கைது செய்யப்படாமல் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் அவர்கள் சமுதாயத்திலே விடுவிக்கப்படுவார்கள் என்ற வகையிலே அவர் கருத்துப்பட விடயங்களை தெரிவித்திருந்தார். இதற்கு அமைய நாங்கள் எல்லோரும் பொதுமக்களுக்கும் ஒரு யோசனை வருகின்றது என்னென்னு சொன்னால், பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், பாதாள உலக கும்பல் தலைவர்கள் எல்லோ ஏன் இந்த 7 பேரும் இந்த முடிவை தாங்கள் சரணடைந்து புனர்வாழ்வுக்கு உட்பட சம்மதம் தெரிவித்து பாதுகாப்பு படையினருக்கு ஒரு தகவலை ஏன் அனுப்பினார்கள் என்று சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு தோன்றலாம். அதன் காரணமாக நாங்கள் பார்ப்போம் இந்தியான் செய்தி கண்ணோட்டத்திலே இவர்களை என்னென்ன விடயங்களுக்காக, என்னென்ன காரணங்களுக்காக இந்த பாதாள குழு உறுப்பினர்கள் பாதுகாப்பு படையினரிடம், இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் சரணடைவதற்கும் புனர்வாழ்வுக்கு உட்படுவதற்கும் சம்மதித்திருக்கின்றார்கள் அல்லது அது தொடர்பான தகவல்களை இலங்கை பாதுகாப்பு படையினருக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்பதற்கான காரணங்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது காரணம் என்னென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கையின் பாதாள உலக குழுவினர் தங்களுடைய குற்றச்செயல்களை, திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களை ஈடுபட்டவர்கள், முன்னர் ஈடுபட்டவர்கள், ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்கள், இப்பொழுதும் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களும் இலங்கையை விட்டு தப்பியோடி வெளிநாடுகளிலே இப்பொழுது வசித்து வருகின்றார்கள். வெளிநாடுகளில் இருந்து கொண்டு தங்களுடைய செயற்பாடுகளை இலங்கையிலே மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு உதாரணமாக நாங்கள் கெஹல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் போன்றவர்களை தெரிவிக்கலாம். கஞ்சிப்பான இம்ரான் போன்ற நபர்களை நாங்கள் இந்த இடத்தில் பெயர் குறிப்பிட்டு சொல்லலாம். அது இந்த நிலைமையில்தான் அவர்கள் யோசித்தார்கள், வெளிநாடுகளில் இருந்து தங்களுடைய செயற்பாடுகளை இலங்கையில் மேற்கொள்ளும் விடத்து தாங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த இந்த புதிய அரசாங்கம், NPP அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்கா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் மிக தீவிரத்தை காட்டியது. முன் இருந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் 100% போதைப்பொருள் ஒழிப்புக்காக தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தது. இதன் காரணமாக வெளிநாடுகளில் இருக்கின்ற மறைந்திருந்த இந்த திட்டமிடப்பட்ட குற்றவாளிகளின் தலைவர்களை கைது செய்வதில் வெற்றியும் கண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக, அதற்கு உதாரணமாக நாங்கள் சொல்லலாம், இந்தோனேஷியாவிலும் நேபாளிலும் வைத்து கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கும்பலின் தலைவர்கள் மற்றும் துபாயிலே வைத்து நாடு கடத்தப்பட்டவர்களை இதற்கு உதாரணமாக தெரிவிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட செயற்பாடு மாத்திரமல்ல, இரண்டாவது காரணமாக நாங்கள் சொல்லலாம், சில நபர்கள் அல்ல, பல பாதாள உலக குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் வெளிநாடுகளில் பதுங்கி இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் இன்டர்போல் மூலம் சிவப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது, சிவப்பு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. இதன் காரணமாக சர்வதேச போலீசாரினால் இவர்கள் கைது செய்யப்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றது. ஆனாலும் முன்னைய அரசாங்கம் இது தொடர்பாக கவனம் எடுக்கவில்லை. இப்பொழுது அரசாங்கம் தன் கவனம் எடுத்ததன் காரணமாக சில நபர்கள் எந்த நாடுகளில் அவர்கள் பதுங்கி இருக்கின்றார்களோ அந்த நாடுகளால் கைது செய்யப்பட்டு அந்த நாட்டு சட்டத்திற்கு அமைய குடி அகழ்வு அல்லது குடி இருப்பு தொடர்பான சட்டங்களுக்கு அமைய அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். இந்த விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் இவர்கள் மீண்டும் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்று தெரிய வருகின்றது. அதற்கு உதாரணமாக நாங்கள் ரஷ்யாவிலே கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஒருவரை பற்றி தெரிவிக்கலாம். அடுத்தது மூன்றாவது காரணமாக நாங்கள் தெரிவிக்கக்கூடியது என்னென்று சொன்னால், அண்மையிலே போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய ஒரு படகு போதைப்பொருளை கடத்தி கொண்டு வரும்போது மாலைதீவுக்கு சென்ற இலங்கை மீன்பிடி படகு மாலைத்தீவு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதிலே கிட்டத்தட்ட 350 கிலோகிராமுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் இருந்ததாக நம்பப்பட்டது. இந்த குறிப்பிட்ட படகு இலங்கையை நோக்கி பயணித்து கொண்டிருந்து பிறகு பின்னர் மாலைத்தீவுக்கு சென்றிருந்ததாகவும் அங்கே மாலைத்தீவு படையினர் பாதுகாப்பு படையினரால் அது கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதன் பின்னணியை பற்றி ஆராய்ந்தால் இந்த குறிப்பிட்ட மீன்பிடி படகு நீர்கொழும்பைச் சேர்ந்த மீன்பிடி படகு பாகிஸ்தானிலே இருந்து போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு இலங்கைக்குள் வந்ததாக நம்பப்படுகின்றது. இவர்கள் பாகிஸ்தானிலிருந்து இலங்கையை நோக்கி மீன்பிடி படகிலே நகர்ந்து கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு விளங்கியிருக்கின்றது, இலங்கை கடற்பரப்புக்குள் செல்வது தங்களுக்கு ஒரு ரிஸ்கான விஷயம் என்று சொல்லி அவர்களுக்கு விளங்கியவுடன் தங்களுடைய பாதையை திருப்புகின்றார்கள். எங்கே தங்களுடைய மீன்பிடி படகை மாலைதீவை நோக்கி நகர்த்துகின்றார்கள். இதை கடற்படையின் புலனாய்வு பிரிவினர் அவதானித்துவிட்டு இந்த குறிப்பிட்ட படகு மாலைத்தீவை நோக்கி பயணித்து கொண்டிருப்பதை அவதானித்த புலனாய்வு பிரிவினர் மாலைத்தீவு பாதுகாப்பு படையினருக்கு தகவலை வழங்குகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட இலங்கை மீன்பிடி படகு போதைப் பொருட்களுடன் மாலைத்தீவு நோக்கி நகர்ந்து வருவதாக தகவலை வழங்கினார்கள். இந்த தகவலுக்கு அமையத்தான் மாலைத்தீவு பாதுகாப்பு படையினரால் இந்த குறிப்பிட்ட படகு கைப்பற்றப்படுகின்றது. கைப்பற்றப்பட்ட பின்னர் அவர்கள் படகை சோதனை செய்த போது கிட்டத்தட்ட 300க்கும் 350 கிலோவுக்கும் இடைப்பட்ட போதைப் பொருட்கள் அதிலிருந்து ஹெரோயின் கைப்பற்றப்படுகின்றது. அத்துடன் 6 மீனவர்களும் இந்த படகிலிருந்து மாலைதீவு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்படுகின்றனர். இதன் பின்னர் இலங்கை மாலைத்தீவு படையினர் இவர்கள் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இருந்த இலங்கை பாதுகாப்பு படையினர், அதாவது இலங்கை போலீசாரின் ஒரு சிறிய குழு ஒன்று இப்பொழுது மாலைத்தீவை நோக்கி பயணிக்கின்றது. அந்த குறிப்பிட்ட 6 பேரையும் கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வரும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக இந்த பின்னணியும் என்ன தூண்டியிருக்கலாம் இந்த குறிப்பிட்ட பாதாள உலக குழுவினருக்கு.
அவர்களுக்கு உணர்த்தி இருக்கும், இலங்கை அரசாங்கத்திற்கு போதை ஒழிப்பு தொடர்பான இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகளுக்கு சர்வதேசம் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றது. இதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற நபர்களுக்கு, போதை வஸ்து கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற பாதாள உலக குழுவினருக்கு அதை தொடர்ந்து இலங்கையில் மேற்கொள்ளுவது கடினம் என்ற விடயம் அவர்களுக்கு நிச்சயமாக விளங்கியிருக்கும். இதன் காரணமாக இவர்கள் இந்த சரணடையும் உத்தியை சரணடைந்து தாங்கள் பொது மன்னிப்பின் கீழ் புனர்வாழ்வை பெற்று சமுதாயத்தில் இணைய முடியும் என்ற ஒரு முடிவிற்கு அவர்கள் வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதை தவிர நாங்கள் இன்னொரு ஆங்கிளில் இருந்து இதை அவதானித்தால் எங்களுக்கு விளங்கும், இவர்கள் வந்து இவர்களுக்கு விளங்கியிருக்கும் எப்படியுமே இந்த குறிப்பிட்ட தங்களுடைய போதைப்பொருள் வியாபாரத்திலே இலங்கையிலே மேற்கொள்ள முடியாது என்று. இதன் காரணமாக இவர்கள் யோசிச்சிருக்கலாம், சரணடைவதற்கு ஆன முடிவை மேற்கொண்டிருக்கலாம். இதன் மூலம் தாங்கள் எப்படி சரணடைவது என்று பார்க்கக்குள்ள இவர்கள் யோசிச்சிருக்கலாம், தங்களுடைய எதிர்குழுக்கள் பல விதமான பாதாள குழுக்கள் இருக்கின்றன. நான் நினைக்கிறேன் 20-30க்கு மேற்பட்ட பாதாள குழுக்கள் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஆகவே தங்களுடைய போட்டி போதைப்பொருள் கடத்தல்காரர்களை அவர்கள் எவ்வாறு போதைப் பொருட்களை கடத்துகின்றனர், அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு பிரிவினருக்கு வழங்கிவிட்டு அதற்கு சன்மானமாக தாங்கள் சரணடைந்து புனர்வாழ்வு பெற்று சமுதாயத்துடன் இணைய தீர்மானித்திருக்கலாம் என்று இந்த ஆங்கிளையும் நாங்கள் யோசிக்கலாம். இதன் காரணமாக இவர்களுடைய பெயர்கள் பகிரங்கமாக வெளியிடப்பட மாட்டாது இலங்கை அரசாங்கத்தாலோ பாதுகாப்பு பிரிவினர். ஏனென்று சொன்னால் இவர்கள் வந்து மற்ற பாதாள குழுவின் நடவடிக்கைகள் தொடர்பாக தகவலை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு சன்மானமாக அல்லது அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, சில இடங்களில் குற்றவாளி வந்து சாட்சியாளராக மாறும்போது அவர் விடுவிக்கப்படுகின்றார் அல்லவா, அதே மாதிரியான ஒரு சலுகை இவர்களுக்கு கிடைக்கும். அந்த சலுகையை பயன்படுத்தி இவர்கள் தங்களுடைய பெயர்களை பகிரங்கப்படுத்தப்படாமல் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் சமுதாயத்துடன் இணைய தீர்மானித்திருக்கலாம். இது பெஸ்ட் ஆப்ஷன் என்று அவர்கள் தீர்மானித்திருக்கலாம். இதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட பாதாள உலக குழுவினர் சரணடைவதற்கு தீர்மானித்திருக்கலாம் என்று நாங்கள் ஆராயும் போது விளங்கும். எது எப்படி இருந்தாலும் இலங்கையிலே இருந்து முற்றாக போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட்டு இந்த நாடு சுபிட்சத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாகும். அடுத்ததாக இன்னொரு செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அது என்ன செய்தி என்று சொன்னால், சீதுவையைச் சேர்ந்த ஒரு மருந்தகத்தில் ஒரு மருந்த உரிமையாளர் போதை மாத்திரைகளை மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு அவர்களை இலக்காக கொண்டு விற்பனை செய்து வந்ததாகவும் அவர் இப்பொழுது இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவர் வந்து சீதுவையிலே ஒரு மருந்தகம் என்று சொன்னால் ஃபார்மசி, அதை உங்களுக்கு விளங்கும் ஃபார்மசியில் வச்சு ஒரு போதை மாத்திரையை இவர் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த தகவல் கிடைத்ததன் பின்னால் போலீசாரினால் இந்த ஃபார்மசி, இந்த மருந்தகம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு 13,600க்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள் இந்த குறிப்பிட்ட மருந்தகத்திலிருந்து போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட நபரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவர் வெகு விரைவில் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தோடு இன்றைய செய்தி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.